Hello guys, good morning. Again நான் தான் நான் உங்கள் Mohammed. Welcome to A M M Trading F F A. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. இதே ஆதரவு எப்பயும் கொடுப்பேன் நம்புகிறேன். ஸோ நிறைய பேர் இல்லை வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஒரு ஜஸ்ட் லைக் பண்ணி தட்டி விட்டுருங்க. ஸோ இன்றைக்கி ஃபோர்டீன்த் ஆகஸ்ட்டு, நாளைக்கு market leave fifteenth, sixteenth, seventeenth மூணு நாள் தொடர்ச்சியாக லீவ் கிடைக்குது. ஸோ இன்றைக்கி எக்ஸ்பைரி வேறு, நிஃப்டியோட எக்ஸ்பைரி. ஸோ அதை பார்க்கறது முன்னாடி அஸ் யூஸ்வல் வழக்கம் போல் குளோபலோட மூவ்மெண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்மளோட மார்க்கெட் உள்ளே வரலாம். நேற்று என்ன நடந்துச்சுங்கிறதையும் பார்த்துடலாம், சரியா? ஸோ நாஸ்டாக்கு நாஸ்டாக் நம்ம சொன்ன ரேஞ்சு தான், அதே ரேஞ்சு தான் இருக்குது. Twenty three thousand seven fifty, அந்த seven hundred to nine fifty அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் நிற்கிது. நேற்று ஒரு ரோஜ் டோஜி கேனில் வந்து ஃபார்மேஷன் ஆகிருக்கு. ஸோ இன்றைக்கி அந்த செவன் ஹண்ட்ரட் உடச்சிட்டாங்க அப்படின்னா மறுபடியும் வந்து கீழே லைட்டாக வரும். ஸோ ஃபர்தர் வந்து அப்சைடு தான் இருக்குது. ஆல்ரெடி ஒரு ரீச் ஒரு ஒரு டார்கெட் ரீச் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்து twenty four thousand five thirty அதை தான் ரீச் பண்ணணும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஸோ இப்போதைக்கு நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு நியூட்ரல் தான். ஏன் அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் நைன் ஃபிஃப்டிக்கு மேலே ட்ராவல் பண்ணால் மட்டும்தான், sorry guys, twenty three thousand nine ஃபிஃப்டிக்கு மேலே ட்ராவல் பண்ணால் மட்டும்தான் ஃபர்தர் வந்து அவனுக்கு மூவ்மெண்ட் கிடைக்கும். அதே மாதிரி செவன் ஃபிஃப்டிக்கு கீழே வந்தால் மட்டும்தான் ஃபர்தர் டவுன் சைடு வரும். ஒரு ஒன்ஸ் செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சை உடச்சிட்டேன் அப்படின்னா அடுத்து நேராக ஃபைவ் ஹண்ட்ரட் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ பார்க்கலாம் எப்படி நடக்குன்னு. ஸோ நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு neutral with positive bias. So Dow Jones, wow, ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு எஃபெக்ட்டு. நேற்று நம்ம சொல்லியிருந்தோம், அந்த சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் கிராஸ் பண்ணிட்டாங்கன்னா அடுத்து ஆல் டைம் ஹை பக்கத்துலாம் வரும் அப்படின்னு. ஸோ அது என்ன பியூட்டிங்கிறீங்கன்னா, அந்த forty four thousand nine hundred இருக்கு இல்லையா, அதை வந்து சப்போர்ட்டை ஆக்டிவ் பண்ணுற மாதிரி இன்றைக்கி இப்போ வந்து எடுத்துக்கிட்டு போயிட்டுருக்காங்க. பார்க்கலாம், இது கண்டினியூ ஆச்சு அப்படின்னா புது ஆல் டைம் ஹையை நோக்கி ட்ராவல் பண்ணும். அந்த புது ஆல் டைம் நோக்கி ஹை ட்ராவல் பண்ணும்போது ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுங்கிறது அடுத்த சப்போர்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும். ஸோ டவ் ஜோன்ஸ் ஒரு நல்ல ஃப்ரெஷ்ஷாக ஒரு என்ட்ரி எடுத்துருக்காங்க, பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அதாவது forty five thousand ninety one ஃப்ராங்காக சொல்லணும்னா இங்கிட்ட ஒரு அறுபது, அங்கிட்ட ஒரு தொண்ணூறு, நூற்றி முப்பது பாயிண்ட்டு. நாற்பத்தி நாலு தொள்ளாயிரம் ஆகிட்டாங்களா? ஓகே, இங்கிட்ட ஒரு ஐம்பது பாயிண்ட்டு, நாற்பத்தாயிரத்து, அங்கிட்ட ஒரு தொண்ணூறு பாயிண்ட்டு, நூற்றி முப்பது பாயிண்ட்டு. That's it. அந்த ரேஞ்சுக்கிட்ட போயிருச்சு அப்படின்னா வண்டி நிற்காது, பார்க்கலாம். So gift Nifty gift Nifty இன்னைக்கு காலைல ஓப்பன் எங்கே கொடுத்துருக்காங்க? அறநூற்றி தொண்ணூற்றி ஏழு, அதாவது ஃப்ளாட் டு Negative Open.
ஃப்ளாட் ஓப்பன்னா உங்களுக்கு தெரியுமில்ல, ஒரு பத்து டு இருபது பாயிண்ட்டுக்குள்ளே, பத்து டு பதினஞ்சு பாயிண்ட் வச்சுக்கோங்க, அதுதான் ஃப்ளாட்டாக இருக்கும். மேலே கீழே ஏதாவது ஒரு பக்கம் ஓப்பன் ஆகும். ஏன்னா ஓப்பனை வச்சு நம்மளால் ஒன்றும் கணிக்க முடியாது. ஸோ எந்த பக்கம் போவாங்க அப்படிங்கிறத வேணால் கணிக்க முடியும். ஸோ அதை பாருங்களேன், கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் ஒத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கேருந்து ஒரு இறக்கம். சரி, இங்கேருந்து பாருங்களேன், ஒரு நல்ல அதாவது ஒரு ஒரு நானூறு பாயிண்ட் இறக்கம், அதுக்கப்புறம் ஒரு இரநூறு பாயிண்ட் ஏற்றம், அப்புறம் அங்கேருந்து ஃபுல்லாக, அதாவது இருபத்தி நாலாயிரத்தி அறநூறுலேருந்து ஃபுல் ஃப்ளட்ஜாக இருபத்தி நாலு தொள்ளாயிரம், ஒரு எண்ணூறு பாயிண்ட் இறக்கம், அங்கேருந்து ஒரு நானூறு பாயிண்ட் ஏற்றம். அறநூறு பாயிண்ட் இறங்குறதுக்கு இரநூறு பாயிண்ட் ஏற்ற அப் சைடு போச்சு. எண்ணூறு பாயிண்ட் டவுன் சைடுக்கு four hundred points up side போயிருக்கு. வாட்ச் பண்ணிட்டே வாங்க. ஸோ இங்கே twenty five thousand three hundred இல்லையா? So twenty five thousand three ஹண்ட்ரட்லேருந்து twenty four thousand three hundred thousand points வந்து இறக்கம். அப்போ பேசிக் கான்செப்ட் படி பார்த்தா ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஏ ஏற்ற இருக்கணும் இல்லையா? So three ninety so three ninety to five hundred points வச்சோம்னா இங்கே வரும் எயிட் சிக்ஸ்டி. அவ்வளோதான், that's it. இதை உடைக்காத வரைக்கும் உங்களுக்கு செல் ஆன் ரைஸ் தான் ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இன்றைக்கி ஓ எப்படி பார்த்தோம் அப்படின்னா twenty five thousand call side பயங்கரமான ஒரு ஓஏ பில்டப் இருக்குது, ஒன் பாயிண்ட் சிக்ஸ் க்ரோர்ஸு. அதே மாதிரி கீழே வந்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் பயங்கரமான க்ரௌடு இருக்குது. இடையில twenty five thousand five hundred twenty four thousand five hundred four hundred இதிலெல்லாம் வந்து பில்டப் ஆகிருக்கு. நிறையா கான்ட்ராக்டர் வந்து கால் சைடு வெளியே போயிருக்காங்க நான் சொன்ன ஸ்ட்ரைக்லாம். ஸோ அப்படி கான்ட்ராக்ட் வெளியே போச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து செல்லர்ஸ் உள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அப்படி செல்லர்ஸ் உள்ளே புகுந்துட்டாங்க அப்படின்னா மார்க்கெட்டை வந்து கீழே ட்ராக் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தா புட்டோட ப்ரீமியம் வந்து ஒரு லிட்டில் பிட் ஹை தான், ரொம்பலாம் ஆவரேஜ் மாடரேட் ஹையில் இருக்காங்க. அதாவது ப்ரீமியத்தோட கால்குலேட் பண்ணும்போது இன்றைக்கி வந்து எக்ஸ்பைரி இல்லையா? ஸோ இன்றைக்கி அந்தளவுக்கு கூத்து பண்ண மாட்டாங்க. ஒரு சின்ன ஏற்ற ஏற்றிட்டு அது எது வரைக்கும் போகும்னா ஒரு செவன் ஃபிஃப்டி வச்சுக்கோங்களேன். அதே தான் அந்த லெவல் மாறல, இன்னும் seven fifty to six hundred. இந்த நூற்றம்பது பாயிண்ட் ஆட போகுது. இந்த நூற்றம்பது பாயிண்ட் ஏதாவது ஒரு பக்கம் உடச்சிட்டாங்க அப்படின்னா வண்டி கீழே போயிடும். மேலே உடைச்சாலும் பேனிக் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. இருபத்தி நாலு தொள்ளாயிரங்கிறது ஸ்ட்ராங்கு. அந்த ரேஞ்சுக்கு மேலே போனால் மட்டும்தான் ஃபர்தர் வந்து நிற்காம வண்டி போகும். எது வரைக்கும்னா one twenty five thousand one one zero hundred வரைக்கும் போயிடும். எப்போ அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடாக உடச்சா, எயிட் எயிட்டி சொன்னேன் இல்லையா, அந்த ரேஞ்சை உடச்சிச்சு அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஹண்ட்ரட் வரைக்கும் ட்ராவல் பண்ணிடும்.
ஸோ நம்ம நிஃப்டியை பார்க்கலாம் அது என்ன சொல்லுதுன்னு. ஓகே, இந்த பேட்டர்னுக்குள்ளே தான் போயிட்டுருக்கு வண்டி நிஃப்டி. ஸோ இதுபடி பார்த்தாலும் மேலே எவ்வளோ வரைக்கும் போகலாம்? இம்மிடியட்டாக வந்து twenty four thousand seven fifty. Gift நிஃப்டியை வச்சே நம்ம கணிச்சிடலாம் நம்ம நிஃப்டி எப்படி போகுதுன்னு. ஸோ அதுதான் ரியாலிட்டி. ஏகப்பட்ட கோடு இருக்கும், அதனால் எனக்கு கன்ஃபியூஸ் ஆகுது. எனக்கு தெரியும், பட் உங்களுக்கு தெரியாது. ஒவ்வொன்றுக்கும் மேஜர் கோடு மைனர் கோடெலாம் போட்டு வச்சுருப்பேன். இந்த டாட்டர்லாம் வந்து மைனர், டார்க் வந்து major. So seven ninety to eight hundred மைண்டில் வச்சுக்கோங்க. Twenty four thousand eight hundred தான் புட்டு இன்றைக்கும் ஒர்க் அவுட் ஆகும். இப்போ இந்த ரவுண்ட் ஐ மீன் இன்றைக்கி இந்த ஏழு ஏழ்நூறு seven hundred to seven fifty அந்த ரேஞ்சில் வண்டியை திருப்பி கீழே வந்து சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு கீழே, அதாவது நேற்றோட டோ இருக்கு இல்லையா ஃபைவ் ஃபிஃப்டி, அந்த ரேஞ்சு வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதாவது சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபஸ்ட்டு உடைக்கணும். உடச்சதுக்கப்புறமா நேராக அடுத்து வந்து பெரிய கேண்டிலாக போட்டு த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் கூட கொண்டு வந்துடுவாங்க. அதுக்கு கீழே வண்டி போகிறது ரொம்ப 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 சந்தேகம்தான். So twenty four thousand three hundred call, two hundred call, இது ரெண்டையும் மைண்டில் வச்சுக்கோங்க. Twenty four thousand two hundred call, three hundred call. அது பத்தாததுக்கு மேலே வந்து twenty four thousand eight hundred put, nine hundred put, இது ரெண்டையும் மைண்டில் வச்சுக்கோங்க. இன்றைக்கி இந்த புட் சைடுக்கு ப்ரையாரிட்டி கொடுங்க, கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். அதாவது கொஞ்சம் வெயிட் பண்ணி கொடுங்க, எடுத்தோன்னே உள்ளே என்ட்ரி எடுத்துடாதீங்க. அதாவது காலைல வந்து ஒன்பது கால் ஒன்பதரைக்கெலாம் வந்து பயங்கரமாக பூஸ்ட் கொடுப்பாங்க, பிரீமியத்தை ஹையாக ஏற்றுவாங்க. அப்போ போய் என்ட்ரி கொடுத்து மாட்டிட்டு முழிக்காதீங்க. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி ஒரு பத்து பத்தரை அந்த ரேஞ்சு, இல்லை ஒம்பதரைக்கு மேலே நைன் ஃபார்ட்டி அந்த ரேஞ்சுக்கிட்ட வந்து கொஞ்சம் பொறுமையாக என்ட்ரி எடுத்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இப்போ ஜாக்பாட் அடிக்க வாய்ப்பு இருக்குது இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி எக்ஸ்பைரி வேறு, ப்ரீமியம்லாம் ரொம்ப லோவில் தான் இருக்குது. நான் சொன்ன அந்த twenty four thousand nine hundred put, nine hundred call, sorry eight hundred call, eight hundred put. அதே மாதிரி கீழே twenty four thousand three hundred call, two hundred call, இது ரெண்டையும் இது நாளையும் வாட்ச் பண்ணிக்கிங்க. இடையில கரண்ட்டில் பிடிக்கணும் அப்படின்னா twenty four thousand five hundred six ஹண்ட்ரடையும் watch பண்ணுங்கள். அதுதான் வந்து இப்போ அர்த்த மணியில் இருக்குது. So out of the money எடுக்கிறது வந்து இன்றைக்கி ரெக்கமெண்டேஷன் கிடையாது. ஏன் அப்படின்னா இன்றைக்கி எக்ஸ்பைரி வேறு, பிரீமியத்தை கரைச்சிருவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஐடியா பண்ணிக்கிங்க. ஸோ கேண்டில் வச்சு பார்க்கும்போது, இந்த பேட்டர்ன் வச்சு பார்க்கும்போது twenty four thousand seven fifty reach பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. செவன் ஹண்ட்ரட் செவன் ஃபிஃப்டி அதுக்கு மேலே போகுதா அப்படிங்கிறதான் கேள்வி. பட் கண்டிப்பாக அதுக்கு மேலே போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் கம்மி. ஏன் அப்படின்னா கிஃப்ட் நிஃப்டியும் அதே ரேஞ்சாக தான் நிற்கிறாங்க. ஸோ அங்கே தொட்டோன்னே மறுபடியும் செல்லிங் ப்ரெஷர் வரும். அந்த செல்லிங் ப்ரெஷர் கொஞ்சம் ஹெவியாகவே இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இங்கே பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ வராங்க, டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் நைன் ஃபிஃப்டிலேருந்து எது வரைக்கும் வந்திருக்கு, டுவெண்ட்டி ஃபோர் த்ரீ ஃபிஃப்டி, அதாவது ஆல்மோஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்திருக்காங்க. ஸோ நம்ம எதிர்பார்த்தபடி ஒரு செவன் ஃபிஃப்டியில் இறங்குனாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
டுவெண்ட்டி ஃபோர் நைன் ஃபிஃப்டிலேருந்து த்ரீ த்ரீ ஃபிஃப்டினா அறநூறு பாயிண்ட். ஸோ இந்த செவன் ஃபிஃப்டியில் அவன் வண்டியை செவன் ஹண்ட்ரடில் திருப்புறாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ ஒன் ஃபிஃப்டி இந்த ரேஞ்சுக்கு வரைக்கும் வருமா? இதுதான் நடக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஐடியா பண்ணிக்கிங்க. ஸோ இன்றைக்கி புட்டுக்கு ப்ரையாரிட்டி கொடுங்க. கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்க வாய்ப்பு இருக்குது, நிறையாவே இருக்குது. ஸோ புட்டு தான் இன்றைக்கி ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படிங்கிறது எனக்கு எக்ஸ்பெக்டேஷனாக தெரியுது. ஸோ பார்க்கலாம். இது எல்லாமே என்னோடய வியூ தான். உங்களோட வியூ என்னங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பின்னாடி. ஏன் அப்படின்னா நமக்கு இந்த ஃபண்டு வந்து வர வேண்டி இருக்குது, பட் இன்னும் கைக்கு வரல. ஒரு பார்ட்னர் தேடிக்கிட்டே இருக்கோம், அந்த பார்ட்னர் இன்னும் அமையலை. அப்படி கூடிய விரைவில் அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா சிஸ்டர் சிஸ்டம் மூலியமாக ஒரு லைவ் டெலிகாஸ்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. பார்க்கலாம், அது வரட்டும் இன்ஷா அல்லாஹ். அதுவும் எனக்காக நீங்களும் துவா செய்யுங்கள், நானும் உங்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன். கண்டிப்பான முறையில் நல்லதாகவே நடப்போம், நல்லதாகவே நடக்கும். டிஸ்கிரிப்ஷனோட பர்சனல் நம்பர் இருக்கும், அதில் மென்ஷனும் பண்ணியிருக்கேன். ஒரு பார்ட்னர் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் ஐடியா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். ஷியூராக ரிப்ளை பண்ணுவேன். சேர்ந்து பயணிப்போம், சேர்ந்தே ஜெயிப்போம். மறந்துடாதீங்க. நான் உங்கள் முகமது, இது உங்கள் A M trading F F A channel. மறக்காமல் ஒரு லைக்கு, ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு ஷேர், அப்படியே இந்த கமெண்ட், இந்த வீடியோ பற்றின comment. Thank you guys, thanks for வாட்சிங்.